பெரியோர்லாம் உறுதுணையா சேர்ந்து உங்க அப்பா பெரிய ஆண்டவன்
ஒரு உலகம் சேர்ந்து ஆமாம்
நாடகம் வைத்திருக்கிறோம். எங்க நாடகத்திலே குறை வராமல், மக்களாலே பிழை வராமல், ஆண்டவனாலே மழை வராமல், அப்படி வந்தா கூட சித்தனை இருக்கும்.
வைத்திருக்கிறீர்கள். மழை வராமலும் மழை வராமல். ஆஹா ஆஹா
அண்ணாண்ட ஊர் தெரியல எனக்கு. அப்படி கம்முன்னு புடிச்சுக்கா, மரத்தை புடிச்சுக்கின்னு போய் அண்ணாண்ட பேய் மழை பெஞ்சா கூட இங்க இந்த கிட்டு விட்டுது.
ஆ ம் சரிப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பா.
அதான். ஏய்
இவன் என்ன படுக்கின்றானா துதிக்கின்றானா?
எல்லாம் உன்னால வந்த வேலை தானே.
ஏம்பா?
அடுத்த மாசம் ஒரு கிலோ பிள்ளையார் சதுர்த்தி.
ஆமா, விநாயகர் சதுர்த்தி.
அடுத்த மாசமா ஆறு ஆகுது பிள்ளையார் சதுர்த்தி வருதுல்ல, அப்ப நான் போனேன், நீ நல்லா சாப்பிடுவிய.
ஆமா, ஏ ஆவணி மாதம்டா. ம்
அப்படிக்காக கலக்காய் பழம், கொஞ்சி பழம், சப்பாத்தி பழம், சப்பாத்தி பழம் ஆமா, கவுரு கது, கம்பங்கது, சோள கதெல்லாம் கொண்டாந்துட்டேன்.
ம் ம் ஆ ஆ டேய் அபஸ்டு விநாயகர் சப்பாத்தி பண்ணி சாப்பிடுறாரு. ம் ஆமா, எனக்கு இரும்பல் கத்துவான்.
நீ நல்லா இரும்பி சாப்பிடுவாங்க. அதனால குழந்தை நாவ மரத்துல ஏறி உழுந்து முட்டி ஒடிச்சிய தோப்பு காரணம் போடுறான்னா இப்படிதான் போடுவாங்க.
ம் ஒழுங்கு
ஒரு ராவு காலம் வரது பாரு, உள்ள பூந்து
எப்படியா எப்படி எப்படி போய் போய்
இப்படிதான்
நான் ஆசை வந்துக்கின்றேன். குழந்தை நல்லா இருவான். எங்க போவாங்க? வா வாங்க வாங்க வாங்க.
சாமி சாமி வா ஐயா ஏந்துவா சாமி.
ஆ எங்கப்பா?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து பாத்துங்கிறேன்.
ஆமாம்
எப்ப ஆம்பளையும் பொம்பளையும் கவுரு குழு, கம்மங்குழு, சோளக்குழு, தென சாதம், வரகு சாதத்தை மறந்தாளுங்களோ மறந்தானுங்களோ அன்னையில இருந்தா அவனுக்கு மூட்டு வலி. ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து செலவு பண்றது கூட தயாராகிறாங்க.
ஆமாம்.
அம்மான்றாளுங்க ஓட்டு போக்குல எப்பா உன் மரம் ஆம்பளை இந்த குழந்தை நல்லா ஆகின மாதிரி அவனை ஆக்கிட்டேன்னு வச்சுக்க.
ஆ ஆ
நேரா டெல்லிக்கு போய் மோடி தூக்கி போட்டுட்டு இந்த பணத்தெல்லாம் வாங்கி நானு பிரதமர் ஆயிடுவேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
சாமி ஓம் கணேசா, ஓம் கணேசா,
ஆ ஓம் கணேசா, சப்பர கணேசா, கையில ஓம் கணேசா.
ஓம் கணேசா, கணநாதா எங்கள் கணநாதா,
அவன் பாட்டு
என்ன பண்ண
கணநாதா எங்கள் கணநாதா.
எந்த வாஜர் வாயடா மண்ணள்ளி போட்ட படிக்க தெரியாத கழுத கணநாதான்னு எழுதுடா.
என்னாச்சு? ஆ ஓ கணநாதாவா?
கணநாதான்றா
இல்ல, அவர் வயிறை பார்த்தா நாலு மாசம் இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் சொல்லிட்டேன்.
கணநாதா சொல்றா.
கணநாதா எங்கள் கணநாதா,
ஏ கணநாதா, கணநாதா.
கந்தருள்வாய் எங்கள் கணநாதா. சாமி இன்று
ஆ நான் அங்கர மூர்த்தி நானே உனக்கு அறுபது பொண்ணானே. அங்கர மூர்த்தி நானே உனக்கு அறுபது பொண்ணானே.
ஏ வேஷம் கட்டுறாரா அவரு?
சாமி பெரியோர்களா ஒரு சேர்ந்து
சீதரு வேஷம் கட்டுறாரு அவரு.
ஒரு மணி நேரம் சேர்ந்து ஆஹா
உங்க அப்பா பெரியாண்டு தேர்த்துறை
போறா குமாரண்ணா.
ஆஹா ஆமா ஆமா.
நாடகம் வச்சிருக்காங்க. அது உங்க அப்பா உங்க அம்மா அண்ணன் கூத்து தான் தில்லை திருக்கூத்து. நாங்க தெருக்கூத்து ஆரம்பிச்சோம்.
ஆனா வந்துருங்க.
நாடகத்தில் குறை வராமல், மக்களால் குறை வராமல், ஆண்டவனால் மழை வராமல் உங்களை காத்திருப்பாய்.
ஒரு வராமல் வராமல் வராமல். கண்ணு எண்ணம் போல வாழ்ந்துடா கண்ணு.
ஆ ஆ ஓ கூத்தாடணும் சித்தனில காயில காய்ச்சி வாங்கிட்டு போனோன்னு வந்துக்கிறேன்.
நீ என்ன என்ன எடுத்து கொண்டு வந்தாயோ அந்த எண்ணம் போல வாழ்ந்துருக்க. நீ போயிட்டுமா?
சரிங்க ஐயா. ஆ ஐயா,
சாமி போறீங்களா? ஐயோ ஐயோ, என்ன சாமி சடுக்குன்னு வந்துட்டு வெடுக்குன்னு பதில் சொல்லிட்டு படுக்குன்னு போறீங்களே, எனக்கு திடுக்குன்னு சாமி.
என்னப்பா ஆ பதில் சொல்லிட்டு படுக்கல போறேன்னு நீ சொல்ல சொல்ல எனக்கு வெடி வெடி அடிக்குது. என்னடா?
எனக்கு மூணு வாரம் வேணும் சாமி.
ஆ மூணு மரம்.
ஏன்னா ஆனைகள்ல ஓட்டு உழுத்து உடஞ்சி போச்சு.
ம்
இங்க சித்தனில வந்தா தென்னை மரம், தேக்க மரம், தைலம் ஆ மரமா நான் மரம் காக்கறான் பழகுதுடா, வீடு கட்டுறேன்.
ஆ மரம் இல்லடா, வாரம். சாமி நான் மூன்று வாரம் கேட்கிறேன், எந்த வாரம் கேட்டாலும்
ஏய் கேளுப்பா.
ஆ
தட்டாம செய்து தருவீங்களா?
தர தரப்பா கேளு.
முதல் வாரம் நாடு சேர்க்க வேண்டும், நல்ல மழையை பொய்ய வேண்டும்.
முதல் வரம் ஆஹா நல்ல மழை பொழிய வேண்டும்.
ஆமா, இது முதல் வாரம்.
அது அப்படியே தந்து
சூப்பர் சூப்பர்,
இரண்டாவது வாரம் ஊர் சேர்க்க வேண்டும், உற்றமழை பொய்ய வேண்டும்.
அதுவும் நல்ல வரம்.
அதுவும் தந்து வச்சுக்கிறேன்.
மூணாவதான் ஒரு வாரம் இது,
அதுதான் ஈட்டு சொல்ற.
அதுதான் நீங்க தட்டமா செய்து தரணும் சாமி.
ஏய் தட்டாமல் வரக்கூடிய தட்டானோட பிள்ளைடா.
இரவு ஆமா,
ஏரி வேலைக்கு போயிருக்காங்க ஆயா.
ஆ ஆ
இந்த மூஞ்சி ஒடிச்சு போய்க்குது. அதை பத்த வச்சு கொடுன்னு எடுத்துக்கிட்டு மெட்ராஸ் போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் தட்டா முட்டு பையன்.
ஆ
ஓ போயாங்க.
என் ஏமாளி என் அபஸ்து நானா மூக்குத்தி பொறுத்தவரை தட்டானோட பிள்ளை நானே.
ஆ நீ ஆ
அது கிடையாதுடா.
ஆ
யார் வந்து வரம் கேட்டாலும் தடை இல்லாம தரக்கூடிய சிவபெருமானுக்கு தட்டன் பெயர்.
அப்படியா?
சாமி, மூணாவது நாள் வரது இல்லையா?
என்னப்பா தரம்பா?
அதுதான் நீங்க தட்டமா செய்து தரணும். இரவு ஒரு மணி ஆகிவிட்டால் உக்காந்துக்கிற சின்ன பசங்க
இரவு ஒரு மணி ஆகிவிட்டால் ஆமா.
இல்லைங்க,
பூரா என் கேஸு எல்லாம் காலை கழி பண்ணி தூங்கிடும்.
சும்மாவா தூங்குவான்?
ஆ,
ஒரு சூத்துல அவன் தலையில தூங்கினா அவன் தலையில ஒரு சூத்த விட்டு தூங்குவான்.
அதனால நீங்க என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
உள்ள பூச்சி அவதாரம் எடுத்து, என்ன அவதாரம்?
உள்ள சந்திரம் எடுத்து, உள்ள சந்திரம் எடுத்து
உள்ள பூச்சி அவதாரம் எடுத்து அவங்க காது வழியா பூந்து சூத்து வழியா வெளியே வரணும்.
அவங்க தூங்க மாட்டாங்க, எந்திரிக்கலாம் உக்காந்து இருப்பாங்க.
சரிப்பா, வரம் கேட்டால் எல்லா வரம் தந்தேன்.
சரி,
வரட்டுமா?
எதுக்கு சொல்றேன் சாமி, இரவு முழுக்க உங்க நல்லா கூத்து கண் வச்சு பார்த்தாதான்
ஆ
பார்த்தாதான்.
அடடா கூத்து நல்லா இருக்காங்களேன்னு அப்படி கையில காசு கொடுப்பாங்க.
ஓ ஆ
கூத்து மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோ, வந்த பத்தியா நம்ம இருபது பேரு அப்படியே ஆச்சு தேத்தி அமைச்சிருவாங்க.
டாடா ஏசிக்கெல்லாம் புடிக்கிட்டு குதிரை ஓட்டம் ஓட விடுவாங்க.
அந்த மாதிரி மோசமான ஊர் இது. அதுக்குதான் சொல்றேன் சாமி.
சரிப்பா, பூஜை கொண்டிருக்கிறது.
ஆ, பூச்சேரி ஆட்டோ.
வரட்டுமா? யாத்திரா.
ஆசிரியர் அவர்கள்.
முத்தரு பத்தி திருநகை முத்தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவர முத்துக்கொரு முத்துக்குமர போது பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவர முத்துக்கொரு முத்துக்குமரன் போது.
சாமி சாமி ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆ ஆ சார்பாக ஆ
இழந்த சபையோர்களுக்கு எங்கள் கம்பெனியின் சார்பாக எனது நன்றியுள்ள வணக்கத்தை அடியேன். மூலகாரணனே போற்றி,
மூலகாரணனே போற்றி,
மூலகாரணனே போற்றி.
மூலகாரணனே போற்றி.
முதலவாய் பட்ட யானை
அந்த முதலவாய் பட்ட யானை
ஓலமிட்டழைத்த போது,
ஓல விட்டு அழைத்த போதே,
ஓலமிட்டழைத்த போது ஓடி வந்து காத்தாய் போற்றி.
ஓல விட்டு அழைத்த போதே ஓடி வந்து காத்தாய் போற்றி.
எங்கள் பாரளந்தவனே போற்றி,
இந்த பாரளந்தவனே போற்றி,
பாரளந்தவனே போற்றி.
இந்த பார் அளந்தவனே போற்றி.
எங்கள் பாண்டவர் தூதா போற்றி.
எங்கள் பாண்டவாய் தூதாய் போற்றி.
காரண வஸ்துவான
கோரண வஸ்துவானே.
எங்கள் கண்ணனே போற்றி.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உலக ரட்சனாக இருக்கக்கூடிய ஸ்ரீமநாராயணன் ஆக்கல் அழித்தல் அழித்தல் முன்பு அதாவது சொல்லக்கூடிய மும்மூர்த்தி கர்த்தாக்களில் முதல் நாயகராகத்தானே இருந்து மக்களுக்கு காட்சி தரக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய பாதார விதத்தை
ஆமா ஆ ஆ ஆமா. நாராயண
அவங்க மூணு பேர் தான் போனது.
சிறமேற்கொண்டு என்ன அவருடைய பாதார விதத்தை சிறமேற்கொண்டு
ஆ ஆ
அதான் பொண்ணு வேஷம் கட்டி வந்துடுறேனே.
கொண்டு
இன்று பூசை ஏற்றுக்கொண்ட அப்பராகிய பெரியாண்டவன், என்ன
அப்பள் பெரியாண்டவர்.
தலை பொண்டாட்டியே வருவான் அவன்.
ஆ ம் ஆதார கலத்தும் ஆண்டுகள் தோறும் ஆ ஆ ஆ செய்து
பெரியாண்டவன், அந்த பெரியாருடைய பாதார வித அதை விடாமுயற்சி கொண்டு ஆண்டுகள் தோறும் அந்த அப்பரை மறவாமல் என்ன அவருக்கு பூசை செய்து என்ன
அவன் எல்லாம்
ஆ செய்து ஆமா.
அவருக்கு வேண்டிய சிறப்புகளை செய்து நாட வைத்துள்ளார்கள். அப்பேற்பட்ட அந்த பெரியாண்டவனுடைய பக்தர்கள் என்ன அவருடைய பக்தர்களுக்கும் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கற்றோர் கருணையுற்றோர் நம்மை பெற்றோர்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. கற்றோர் கருணையுற்றோர் நம்மளை பெற்றோர்.
ஆமாம்பா, கற்றோர் கருணையுற்றோர் நம்மை பெற்றோர்.
ஆ ஆ பெரியோர்கள்
மற்ற ஏனைய பெரியோர்கள் அமர்ந்து நம்ம பார்க்க வேண்டும் என்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பேர்களுக்கும் கற்று சிறந்த கற்பின் சிரோன்மணி தாய்க்குடைய தாய் குலத்தை சேர்ந்த தாய்மார்களுக்கும் நாடக அன்பர்களுக்கும் உமக்கும் அடியேன்
ஆர்வத்தோடு வந்திருக்கும் இவர்களுக்கும் ஆ சிலோர்மணி தாய்க்குல சிலோர்மணிகளுக்கும் ஆ ஆ ஆ ஆ
இன்று கிராமத்தார் விருப்பத்திற்கிணங்க கிராமத்தார் விருப்பத்திற்கு இணங்க இந்த நடத்தக்கூடிய நாடகம் இருக்க கார் அதாவது கண்டன் கார்கோடிகள் வதை என்னும்
ஆ விருப்பத்துக்கு இணங்க. ஆ இணங்க நாடகம் ஆ கண்டன் கார்கோடியல் வதையென்னோ வதையென்னோ
கண்டன் கார்கோடிகள் வதை என்னும் மலையாள பகவதி மகத்துவம்,
இதுல ஆடுவாங்க.
ஆஹா மலையாள பகவதி மகத்துவம் என்னும்
மலையாள மலையாள பகவதி மகத்துவம் என்னும் கண்டன் கார்கோடிகள் வதை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்கள் சித்தறிக்கை எட்டியவாறு நடத்த முன் வந்துள்ளோம்.
கண்டன் கார்கோடியல் வதை. ஆ ஆ எட்டியவாறு. ஆமா.
இந்த நாடகத்திலே பற்பல குற்றம் இருக்கும்.
இருக்கும், குற்றம் இல்லாத இருக்காது.
அந்த குற்றத்தை நீக்கி குணமாக பாவித்து எங்களுக்கு நல்லதோரு ஆதரவு தரும்படி உங்களை எல்லாம் பணிவன்பு கையிட்டு வணங்குகிறேன்.
ஆ பாதித்து ஆ ஆ சபா வணக்கம்.
இந்த நாடகத்தை முதல் தெய்வலோக வாசியாக இருக்கக்கூடிய தெய்வ கோமான் சபா நாடி வருகிறார்.
தாங்கியவர் வாசியாகிய தேவேந்திரன் சபை நாடி வருகிறான்.
வரல வரலையா? கந்தன் கார கொடுக்கான், கந்தன் கார கொடுக்கான். மோடி மோடி
வச்சுக்கிறாங்க
நடுவில் சும்மா அடிக்கிறான் மாதிரி செம்ம இப்போ சும்மா
அவன் காலி வச்சு வந்துடுறான்.
நான் போனேன் நான் போல
இவ்வளோ பார்த்து
சும்மா அவன் பொண்ணு வேஷம் கட்டின்னு
எந்த சின்ன பையன் நீ சொன்னா? அவன் வந்தா மொட்டை
அவங்க பேர் வேற வேற பேர் போடுறது. இதில் வேற பேர் போட்டுக்குதா போட்டு வச்சுக்கிறேன். அவன் பேர் ஜலம்பு காசு. அடுத்தது நடுவில் இப்போ விநாயகர் வேஷம் உட்காந்துருந்தானே, அவன் பேர் வந்து காளிதாஸ், அவன் பேர் விஜய். ஆனால் இதில்
நிறைய
சீதரா இதில் சார்ஜ் இருக்குதா?
ஆ
வெடி வெடி தானே பார்க்குற ஆளுக்கு.
நான் போயிடுவேன்டா.
எங்கே போயிடுவேன்?
போயிடுவோம். ஏன்னா செல்லு இருந்தா வச்சுக்க.
வீடியோ வெடி வெடி எடுக்க போகிறேன் இந்த வாட்டி.
யூபிஎஸ்சி வராங்க. டியூப் லைட்டை கட் பண்ணு.
அது கட்டாகாது, ஜூம் ஆகாது,
நம் நம்மள்ட்ட டியூப் லைட் வெளிச்சமே தெரியாது.
ஜூம் ஆகாது. நீ ஜூம் பண்ணி பாரு. லாக் போட்டு வச்சுக்கிறான்.
டியூப் லைட் வெளிச்சமே தெரியாது நம்மள்ட்ட.
அது என்னது?
டூ எக்ஸில் போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
யாரு அடிக்கிறது? மோடியெல்லாம் எடுக்க முடியாதுல.
ஆரோக்கிய சேகர் யார் அவர் தானே? ஆரோக்கிய சேகர்
ஆரோக்கிய சேகர் தான் சேகர் செத்துட்டாரு. ஜூம் ஆகாது.
எப்படி லாக் எடுப்பா?
அதை ஆஃப் பண்ணி அங்கே ஆஃப் ஆன் பண்ணணும். ஏஐயில் போட்டு வச்சுக்கிறேன்.